வாழ்க வளமுடன். நான் உங்கள் Radha Malar. இன்னைக்கு ஆடி அமாவாசை. எல்லாரும் தடபுடலாக சமைச்சு சாப்பிட்டுட்டு விரதம் விட்டு எல்லாரும் கோயில்களில் தான் இருக்காங்க. மக்கள் ஃபுல்லாக நல்ல கூட்டம் பார்த்துக்கோங்க கோயில்களில். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திண்டுக்கல் பக்கத்தில் ஆத்தூர் இருக்குது. ஆத்தூர் பக்கத்தில் சடையாண்டி கோவில். அங்கே ஆடி அமாவாசை திருவிழா ஃபேமஸாக நடக்கணும்னு எங்கள் அண்ணி சொன்னாங்க. சரி நம்மளும் போய் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, போய் நம்ம இப்போ சடையாண்டி சாமி சாமி நல்லா சாமி கும்பிட்டுட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் பேரனும் வந்து செம்பட்டி வந்துட்டு செம்பட்டியிலேருந்து ஸ்பெஷல் பஸ் அடிச்சுக்கிட்டே இருக்குது பார்த்துக்கோங்க. ஆட்டோ போகிறதுக்கு இப்போ இடமே இல்லாத அளவுக்கு வண்டி போய்க்கிட்டே இருக்குது. மக்கள் கூட்டம் பார்த்திங்கன்னா செம்பட்டியிலேருந்தே ஃபுல்லாக கூட்டம் தான் சடையாண்டி கோவில் வரைக்குமே. ஆத்தூர் போய் ஆத்தூர்லேருந்து அப்படியே தாண்டி போகணும். நல்ல கூட்டம், மக்கள் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. சாமி பயங்கர ஃபேமஸாக ப பயங்கர திருவிழாவாக கொண்டாடுறாங்க பார்த்துக்கோங்க. நான் இது வரைக்கும் போனதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம். சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு. போனோடனே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரே பால் குடம், காவடி, ஒரே நல்ல ஒரு மக்கள். எனக்கு ஜனத்தை பார்த்தாலே கொண்டாட்டமாக இருக்கும். நிறைய பேரை பா அது அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆயிரம் தலை பார்த்தா அண்ணு செஞ்ச பாவம் போயிடும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி மக்களை பார்க்கும்போது நம்மளுக்கும் ஹாப்பியாகிடுது. கோயிலுக்கு மக்கள் எவ்வளோ அழகாக சந்தோஷமாக எல்லாம் ஹாப்பியாக வர்றாங்க குடும்பம் குடும்பமாக அப்படின்ட்டு. நல்ல கூட்டம் பார்த்துக்கோங்க. நல்லா நெட்டுக்கும் கடை, நம்ம டயர்டே தெரியாத மாதிரி. ஏன்னா பயங்கர உள்ள மக்கள் ரஷ்ஷாக இருக்குன்னு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாலேயே வண்டி எல்லாமே பார்க்கிங் தனியாக போட்டாங்க. அது பார்க்கிங் ஃபுல்லாக தனியாக வெளியில் போட்டாங்க ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு. அதனால் அங்கேருந்து நம்ம இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகணும். நடந்து போனால் அதுக்கு மேலே மலை இருக்குது. மலை மேலே ஒரு கோயில் இருக்குது. அது ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது. நாங்கள் மலை மேலே ஏறலை. கொஞ்சம் நல்லா மத்தியானம் வெயில் வந்துருச்சு. வெயில் வந்தோடனே என் பேரன் ஆச்சு டயர்டாக இருக்கு வேண்டாம் அப்படின்ட்டான். நீ எப்போவாவது நேரம் கிடச்சா போய் ப காலை டயத்தில் ஏறணும். அந்த மலையெல்லாம் காலையில் ஏறினா நல்லாயிருக்கும். எப்படியும் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு குறையாமல் இருக்கும். அந்தளவுக்கு நல்ல மலை உயரமாக இருக்குது. கீழேயும் கோயில் இருக்குது, சடையாண்டி கோயில். நாங்கள் கீழேயே கும்பிட்டுட்டு நல்லா இருக்கு பாருங்க. ஆனால் வெயில்னா வெயில், இன்றைக்கி ஒரு வெயில் பார்த்துக்கோங்க, வேர்த்து ஓடுது தலையெல்லாம். நல்லா கருப்பங்கோயில் பக்கத்துலேயே நல்ல சடையாண்டி. ஆனால் நிறைய இங்கே வந்து ஸ்டூ நிறைய ஷூட்டிங் எடுப்பாங்களாம். சினிமா ஃபுல்லாக இங்கே எடுப்பாங்களாம். எக்கச்சக்கமான படம் இங்கே எடுத்திருக்காங்களாம். அதை பார்த்தோன்னே எனக்கே தோணுச்சு, இந்த இடத்த நம்ம நிறைய படத்தில் பார்த்துருக்கோமே அப்படின்னு தோணுச்சு. அது முக்கியமான நல்ல ஒரு ஷூட்டிங் பிளேஸ் தான் அது. போலீஸும் நிறைய குமிச்சிருந்தாங்க. அந்த தோரண வயலுக்குள்ளே தான் நம்ம மலைக்கு ஏறணும். இங்கிட்டு கீழேயும் சடையாண்டி சாமி வச்சுருக்காங்க. அதுக்கு பயங்கர க்யூ பாருங்க, பயங்கர கூட்டம்.
நல்ல ஒரு காவடி ஆட்டம், பால் குடம் ஃபுல்லாக அங்கேருந்தே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆத்தூர்லேருந்து செம்பட்டியிலேருந்து ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு ரஷ்ஷாக இருந்துச்சு. போக்குவரத்துக்கே ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. மக்கள் ஃபுல்லாக அவ்வளோ அந்த ஏரியா ஃபுல்லாக இங்கே தான் இருந்தாங்க. சரி, நம்மளுக்கு பார்த்ததே கிடையாது நாங்கள். ஆனால் அந்த ஊர் வந்து எங்கள் அம்மாச்சி பிறந்த ஊர். எங்கள் அம்மாச்சியோட அண்ணன் மயன்ட்டு பிள்ளைக்கு தான் நான் பெரிய பொண்ணையும் கொடுத்துருக்கேன். என் பேரனுக்கு இதே சொந்த ஊர். ஆனால் நாங்கள் இந்த திருவிழா பார்த்ததே கிடையாது. சரி, இன்றைக்கி வாப்பா தம்பி, நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போய் இந்த திருவிழா எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம், ஊரை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பேரனை கூட்டிகிட்டு போனேன். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆச்சி சூப்பராக இருக்குது, இங்கே பாரு எவ்வளோ திருவிழா எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா கடை போட்டிருக்காங்க. ஃபுல்லாக நம்ம தாயமங்கலத்தை விட ரொம்ப நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. நல்ல சக்தி வாய்ந்த தெய்வமா சடையாண்டி சாமி. ஒவ்வொரு தெரியாத கோயில்களை ஃபுல்லாக கொஞ்சமாவது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறணும் அப்படின்றதான் இப்போ என்னோடய ஆசையே வந்து. அது ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு தெரிய வரும்போது சரி அதையும் நம்ம போயிட்டு அந்த வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னு அந்த இடத்துல இருந்து நம்ம பார்த்துட்டு வரணும் அப்படின்றது என்னோடது.
கூட்டம் அதிகமாக.
இங்கிட்டு பாருங்கள், கடைகளை பாருங்கள், ஃபுல்லாகவே தோப்பு தாங்க. ஆத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கோயில் போகிற வரைக்குமே ஒரே தென்னந்தோப்பு தான். ரெண்டு பக்கமும் தோப்புக்குள்ளே தான் போச்சு வண்டி. குளு குளுன்னு வெறும் மலையும் தோப்பும் தான். ஏரியா சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக மலை, வெறும் மலங்காடு தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் தோப்புகள் தான். அங்கே பெரிய ஆலமரம் பாருங்கள். இதெல்லாம் நம்ம நிறைய சினிமாவில் பார்த்துருக்கோம். இந்த இடம்லாம் நிறைய படம் எடுப்பாங்க. முத்துக்கு முத்தாக படத்தில் கூட இங்கே தான் நிறைய சீன் எடுத்திருப்பாங்க. அது மாதிரி விஜயகாந்த் படம் நிறைய படம் இங்கே வந்து ஷூட்டிங் எடுப்பாங்க. ஆலமரம் இந்த சைடு குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு ஃபுல்லாக ராட்டினம் ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய ராட்டினம் எல்லாமே இருந்துச்சு. பயங்கர திருவிழாவாக நடக்குது ஆடி அமாவாசைக்கு. நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் ஜனம் போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்களாம் ஐயாவை பார்க்குறதுக்கு. இது ஒரு வித்தியாசமான திருவிழா, நல்லா இருந்துச்சுங்க. அந்த ஏரியா சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா வெறும் மலையாக, வெறும் மரமாக, வெறும் செடிகளாக, இந்த பார்க்குறதுக்கே குளு குளுன்னு நல்லா இருந்துச்சு இந்த ஏரியா. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த திருவிழா இங்கே போனது. அதுக்குள்ளே போனோம்னா வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து நம்மளுக்கு வந்து டேம் இருக்குது. நல்ல டேம் அது. காமராஜர் சாகர் டேம்னு சொல்லிட்டு ஆத்தூர் டேம் இருக்குது. டேம்லேயுமே தண்ணி கிடக்கு. போலீஸ் ஃபுல்லாக இங்கே நிற்கிறாங்க. ஆனால் வந்து மழை பெஞ்சா அந்த ந மேலேருந்து கீழே அழகாக விழுகுமா. ஃபுல்லாக தண்ணி கிடக்கு பாருங்கள். அந்த மலை டேம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது டேமு, காமராஜர் சாகர் டேமு.
நல்லா ஒரே பச்சை பசேர்னு நல்லா இருந்துச்சு. ஒரே தண்ணி மலை, வெறும் மலையாக இருந்துச்சு.
பின்னாடி கேமரா என்னாச்சு?
அந்த நான் அந்த கலுங்கு மாதிரி இருக்கும்ல, அதில் தான் தண்ணி விழுகலை. அது வந்து நல்லா மழை பெய்யும் போது அதில் நல்லா தண்ணி விழுகுமா.
இங்க மலை தெரியுது, அதை வச்சு கண்டுபிடிச்சு.
அது கொஞ்சோண்டு தண்ணி கிடந்துச்சு. நானும் என் பேரனும் அதுக்குள்ளே இறங்கி அது வெளியே அப்படியே நடந்துட்டு இருந்தோம்.
தண்ணி வந்து அப்படியே மேல
இந்த தெரியும் பாருங்கள், இந்த நலங்கில் தண்ணி விழுகிறது நல்லாயிருக்கும். தண்ணி விழுகும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த இடம்.
நம்மளும் இறங்கி போமா? தண்ணியில் விளையாடுறியா?
ஆனால் நல்லா தண்ணி கிடந்துச்சு ஃபுல்லாக.
நெல்லு
டேம் சூப்பராக இருந்துச்சு.
இங்க இருக்கு படி. ஆனா செடியா இருக்கு.
ஆனால் இந்த டைம் போகணும், மக்கள் கூட்டம் நல்லா அதிகமாக இருக்கும்போது போகணும் நம்ம.
எப்படி இருந்தாங்க?
அப்புறம்லாம் எப்படி இருக்கும்ன்றது தெரியல, கூட்டம் எவ்வளோ இருக்கும் என்னன்றது தெரியல. தண்ணியில் விளையாட முடியலையேன்னு என் பேரனுக்கு வந்து கொஞ்சம் வருத்தம்.
அங்கனா இருக்கு. அப்படியே இப்ப இதுலயே இருந்து
அவன் நினச்சேன் அதுலேருந்து தண்ணி விழுகும், அதில் விளையாடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் தண்ணியில் விளையாட முடியலையே அப்படின்னு அவனுக்கு தண்ணியில் விளையாட போகிற மாச்சி அப்படின்னுக்கிட்டு இருந்துச்சு.
அங்கன வேறதான் வழி இருக்கு. இந்த அப்படி கூடி வராங்க.
டேம் சூப்பராக இருந்துச்சு. கோயிலும் டேமும் ஒன்றா இருக்குது. அந்த சைடு கோயிலும் இந்த சைடு டேமு.
முடியாது.
இதில் தண்ணி விழுந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. ஆனால் மேலே ஃபுல்லாக தண்ணி கிடக்கு. இன்னும் விழுந்து கீழே வந்து அதில் நம்ம விளையாண்டா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த இடம்லாம் நிறைய சினிமாவில் நம்ம பார்த்துருக்கோம். நான்லாம் நிறைய பார்த்துருக்கேன் நான். இந்த இடம் ஃபுல்லாக சினிமா ஷூட்டிங் எடுப்பாங்க. இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எனக்கு இயற்கைன்னா நான் ரசிச்சுட்டே இருப்பேன். இந்த மக்கள் அந்த கோயிலுக்கு ஏறி போகிறாங்க பாருங்கள். அந்த இடம் சடையாண்டி சாமி மலை மேலே இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே மக்கள் போய்கிட்டு இருக்காங்க பாருங்கள். மலை மேலே உச்சிக்கு போகிறாங்க. மேலே போய் தான் அந்த சடையாண்டி சாமி மேலேயும் கும்பிட்டுட்டு வர்றாங்க. நாங்கள் சரி வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கும்பிட்டு வந்துட்டோம். இதுதான் பாதை, அதுக்கு ஏறி போகிறதுக்கு தான் பாதை. படி நல்லா கொடுத்துருக்காங்க. தோரண வாயிலோட ஃபுல்லாக படி. ஆனால் ரொம்ப கூட்டம் போச்சு மேலே, அதிகமான கூட்டம். மேலேயும் பார்த்தோம், ஃபுல்லாக ரஸ்ஸாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க க்யூவில். டேம்லேருந்து பார்க்கும்போது அந்த மலை மேலே அங்கே ஃபுல்லாக ரஸ்ஸாக கூட்டமாக நின்று தெரிஞ்சிச்சு. ஃபுல்லாக பாருங்கள், வெறும் தென்னந்தோப்பு தான் பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லோரும் எங்கள் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் எப்படி இருக்குது, எங்கள் நாங்கள் போடுற வீடியோலாம் எப்படி இருக்குன்னு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வாழ்க வளமுடன்.